என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் 30ஆம் தேதி இன்றைய தியானத்தின் தலைப்பு நான் அல்ல தேவனே. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 32ஆம் வசனம் வரை. நான் அல்ல தேவனே. நான் அல்ல தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார். ஆதியாகமம் 41:16. ஒரு காலத்தில் ஒரு சிலருடன் தேவன் சொப்பனங்கள் மூலம் பேசினார். ஆதாம், ஆபிரகாம், நோவா, மோசே போன்ற பலருடன் நேரடியாக பேசிய தேவன் யோசேப்புடனும் அவன் காலத்தில் வாழ்ந்த சிலருடனும் சொப்பனங்கள் வாயிலாகத்தான் செய்யவிருக்கும் காரியங்களை வெளிப்படுத்துகிறார். யோசேப்பு இரு சொப்பனங்கள் கண்டான். அவற்றின் அர்த்தங்களை அவன் குடும்பத்தார் உடனடியாக புரிந்து கொண்டனர். சிறைச்சாலையில் யோசேப்புடன் இருந்த இருவர் சொப்பனம் கண்டனர். யோசேப்பு பொருள் கூறினான். அதன்படியே நடந்தது. இப்போது எகிப்தின் மன்னனான பார்வோனுக்கு அவன் நாட்டில் எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை தேவன் இரு சொப்பனங்கள் மூலம் உணர்த்துகிறார். அவற்றின் பொருள் புரியாத போது யோசேப்பு சொல்லக்கூடும் என்று பார்வோன் அழைத்ததால் யோசேப்பு வருகிறான். சொப்பனங்களுக்கு பொருள் கூறுவது தேவனுக்குரியது. ஆதியாகமம் 40:8. இப்போதும் யோசேப்பு பார்வோனிடம் அதையே கூறுகிறான். தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார் என்று பெரு நம்பிக்கையோடு சொல்கிறான். பார்வோன் தான் கண்ட சொப்பனங்களை கூறுகிறான். முதலாவதில் கொழுமையான 7 பசுக்களை இளைத்த 7 பசுக்கள் பட்சித்து போட்டன. இரண்டாம் சொப்பனத்தில் 7 நல்ல கதிர்களை அதன்பின் முளைத்த 7 சாவியான கதிர்கள் விழுங்கி போட்டன. தேவன் தந்த ஞானத்தை கொண்டு யோசேப்பு சரியான பொருளை கூறுகிறான். இரு சொப்பனங்களும் ஒரே காரியத்தையே வற்புறுத்துகின்றன. எகிப்து தேசத்தில் 7 வருஷங்கள் பரிபூரணமான விளைச்சல் உண்டாயிருக்கும். அதன்பின் 7 வருஷங்கள் பஞ்சம் உண்டாகும். அந்த பஞ்சம் நாட்டை பாழாக்கிவிடும் என்றான். ஏன் சொப்பனம் ரெட்டித்தது? இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்பதையும் வற்புறுத்தும் பொருட்டு சொப்பனம் இருவேறு விதங்களில் காணப்பட்டது. அருமையானவர்களே, நாம் கூட ஒரு காரியத்தை வற்புறுத்தி சொல்ல விரும்பினால் மீண்டும் மீண்டுமாய் சொல்வோம் அல்லவா? அதுபோலவே ஆண்டவர் செழிப்பும் பஞ்சமும் நாட்டில் நிச்சயமாய் வரும், மேலும் சீக்கிரமாய் வரும் என்பதை உணர்த்தவே கனவை இரட்டிக்க செய்திருக்கிறார். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்ற சத்தியம் வேதத்தில் 3 முறை சொல்லப்பட்டுள்ளது. எனவே அது எத்தனை முக்கியமான சத்தியம் என்று புரிகிறதல்லவா? இப்படிதான் ஆண்டவர் உங்களை கொண்டு சாதிக்க விரும்பும் காரியங்களையும் 2-3 முறை உங்களுக்கு உணர்த்தலாம். தட்டி கழிக்காமல் விழிப்புடன் செயல்படுங்கள். கடவுள் பயம் இருந்தால் ஞானம் வரும். ஞானம் இருந்தால் ஏற்றம் வரும். கடவுள் பயம் இருந்தால் ஞானம் வரும். ஞானம் இருந்தால் ஏற்றம் வரும். ஜெபம். தேவனே, நீர் எனக்கு காரியங்களை எந்த வழியில் உணர்த்தினாலும் அதை உணர்ந்து கொள்ளும் ஞானத்தை தாரும். ஆமேன்.